வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு உத்திரகோசமங்கையில் இருக்க வாராகி அம்மன் கோயிலுக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம்.
கோவிலுக்கு பின்னாடி இருக்க அந்த தெப்பக்குளம் தாங்க இது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் தெப்பக்குளம். நிறைய மீனெல்லாம் இருக்குங்க. நான் அதை லாஸ்ட்டாக காட்டுறேன் உங்களுக்கு.
இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் திரு உத்திரகோசமங்கை அப்படிங்கிற ஊரில் இருக்குது. நம்ம ராம்நாட்லேருந்து ஒரு அரை மணி நேரம் தூரத்துலேயே நம்ம இந்த கோயிலுக்கு வந்துடலாம். இது ரொம்பவும் பழமை வாய்ந்த கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. உலகத்திலேயே முதல் சிவாலயம் அப்படின்னு சொல்கிற மங்களநாத சுவாமி திருக்கோயிலுக்கு பக்கத்திலேயே காவல் தெய்வமாக இருக்கிறது நம்ம வாராகி அம்மன் கோயில் தான். உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணுங்க. நாங்கள் இப்போ தான் இந்த கோயிலுக்கு முதல் முறையாக இந்த கோயிலுக்கு நாங்கள் இப்போ வரோம். ஆனால் நாங்கள் இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே வாராகி அம்மன் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்க. எப்படி வந்தாங்க, எந்த ரூபத்தில் வந்தாங்க அப்படின்னு நான் அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இங்கே வாராகி அம்மன் மங்கை மாகாளி என்ற சுயம்பு வாராகி அம்மனாக இங்கே எல்லாருக்குமே காட்சி அளிக்கிறாங்க. வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி, அமாவாசை, பௌர்ணமி போன்ற விசேஷ நாட்களில் இங்கே ரொம்ப விசேஷமான பூஜைகள் நடத்தப்படுறாங்க. நாங்கள் எந்த கோரிக்கை வைக்கிறதுக்காகவும் இந்த கோயிலுக்கு வரலங்க. எங்கள் வீட்டுக்கு வந்த வாராகி அம்மனை ஒரு முறையாவது நேரில் போய் தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த கோயிலுக்கு நாங்கள் வந்தோம். நீங்களும் ராம்நாடு வந்தால் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கைகள், வேண்டுதல் எதாக இருந்தாலும் கண்டிப்பாக நிறைவேறுங்க. இந்த கோவிலில் வாராகி அம்மனுக்கு மஞ்சள் அரைச்சி சாத்துறது ஒரு சிறந்த பரிகாரமாக சொன்னாங்க. நாங்களும் மஞ்சள் அரைச்சி கோயிலுக்குள்ளே கொண்டு போய் அர்ச்சனை பண்ணோம். அவங்களும் பிரசாதமாக எங்களுக்கு மஞ்சள் கொடுத்தாங்க. நாங்கள் கொஞ்சம் சாப்பிட்டு வீட்டுக்கும் கொண்டு வந்தோம். கோவிலுக்குள்ளே ஃபோன் அலௌடு இல்லைங்க, அதனால் நான் எடுக்கலை. கோவிலுக்குள்ளே ஒரு வேப்ப மரம் இருக்குது. அந்த வேப்ப மரத்துலேயும் சில பரிகாரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்னென்னா, கல்யாணம் ஆகாதவங்க அந்த கோயிலில் மஞ்சள் கயிறு கட்டுறாங்க. அந்த வேப்ப மரத்தில் மஞ்சள் கயிறு கட்டுறாங்க. குழந்தை வர வேண்டி அந்த தொட்டி மாதிரி இருக்குல்ல, அந்த தொட்டியும் அந்த வேப்ப மரத்தில் கட்டுறாங்க.
கீழெல்லாம் இறங்க முடியலங்க, ஏன்னா வழுக்கலாக இருந்துச்சு. அதனால கீழே இறங்கலை, மேலே நின்றே தான் எல்லோரும் பார்த்துட்டு இருந்தோம்.
மீன் பாருங்க எப்படி தெரியுதுன்னு, பெரிய பெரிய மீனாக இருக்குல்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.